ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Welcome back to my channel Samayal Osai. நான் அம்பிகா சுரேஷ். இன்றைக்கி நம்ம இந்த vlogல பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சண்டே vlog தாங்க பார்க்க போகிறோம். சண்டே வந்து நமக்கு வசந்த பஞ்சமி. ஸோ வீட்டில் வந்து சரஸ்வதி பூஜை பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா வந்து நம்மளோட சண்டே ரொட்டீன் எப்படி போச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் இன்றைக்கி டைம் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக் தாங்க ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா வந்து காலையில் பசங்களை கிளாஸுக்கு அனுப்புறதுக்கு அப்புறமா நாங்கள் வந்து கொஞ்சம் வீடு க்ளீன் பண்ணிக்கலாம், இன்றைக்கி சின்ன சின்ன க்ளீனிங் முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணுற வேலை இல்லை. ஏன்னா சாட்டர்டே நைட் வந்து நாங்கள் பிரியாணி செஞ்சுருந்தோம். சரி பசங்க காலையில் பிரியாணி போதுமா அப்படின்ட்டாங்க. எங்களுக்கும் பழைய சாதம் இருந்துச்சு. சரி ஓகே, நமக்கு வந்து சமைக்கிற வேலை காலையில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காலையில் சின்ன சின்ன வேலைகள் இருந்துச்சு, அதை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நான் டீ போட்டு தட்டுமாமா உனக்கு அப்படின்னாங்க. சரி ஓகே, ஆசையாக கேட்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு டீ போட்டு தரேன் நாங்கள். சரி ஓகே வா போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் இங்கே விண்டோஸ்லாம் க்ளீன் பண்ணியிருந்தேன். அவங்களும் டீ போட்டு கொண்டு வந்துட்டாங்க. டீயும் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சிங்கில் போய் பார்த்தீங்கன்னா டீ போட சொன்னது தப்பாகி போச்சு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா சிங்கு ஃபுல்லாக டீ கொட்டி வச்சுட்டாங்க. அது க்ளீன் பண்ணுறதே ஒரு வேலையாகி போச்சு. சரி ஓகே, நமக்கு ஆசையாக போட்டு தந்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே சொல்லலை. டீ போட்டு தரேன்னு சொன்னதே பெரிய விஷயம். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காலையிலையும் பசங்க சாப்பிட்டுலாம் முடிச்சிட்டாங்க. அப்புறமா வந்து சிங்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அது கொஞ்சம் டிவி கபோர்ட்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டியது. சரி அதை செய்யலாம் அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணோம். சரி அதுக்கு முன்னாடி வந்து டைம் பார்த்தீங்கன்னா டுவெல் ஓ கிளாக்கே ஆகிடுச்சு. ஏன்னா வந்து பசங்க வந்து டென் தேர்ட்டிக்கு மேலே தான் வரவே செஞ்சாங்க. அதுக்கப்புறமா சாப்பிட்டு எல்லாமே க்ளீன் முடியும் போது இல்லை டுவெல் தேர்ட்டி ஆகிடுச்சு. சரி நம்ம வந்து இனி லஞ்சுக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்சுக்கு ரெடி பண்ணிவிட்டு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கபோர்டை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு அதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு கபோர்டு எல்லாமே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். லஞ்ச் இன்றைக்கி என்ன பண்ணலான்னா சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்பளம் மட்டும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பிளான் பண்ணியிருக்கோம். டிவி பக்கத்தில் கபோர்டெலாம் நல்லா தொடச்சி விட்டுட்டு அந்தந்த பிளேஸில் அந்தந்த பொருட்களை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா பார்க்கும்போது இப்போ இப்படி தாங்க இருக்குது. ஆனால் வந்து இது அப்படியே இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இந்த பிளேஸ் வந்து அப்படியே தலைகீழாக மாறிடும். நம்ம க்ளீன் பண்ணுறது வரைக்கும் தாங்க அது வந்து நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அது வேறு லெவலாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா இன்றைக்கி சண்டே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஒரு ஹேர் பேக் போட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஹேர் பேக் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து ஆயில் வந்து நல்லா ஹீட் பண்ணி எடுத்துட்டேன். ஹீட் பண்ணிவிட்டு தலையிலையும் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இப்போ ஹேர் பேக் பண்ணுறதுக்கு நான் அன்றைக்கி வந்து ஃப்ளாக்ஸ் சீட் தாங்க இருந்துச்சு. அது வந்து எடுத்து நம்ம இன்றைக்கி ஹேர் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவுலில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்துக்கிறேன். அதாவது ஆளி விதை. அதை வந்து நல்லா பாயில் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு பாயில் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இதை வந்து உடனே வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப சூடு ஆறிடுச்சுன்னா அதுக்கப்புறமா வந்து ஃபில்ட்ரு பண்ணக்கு வராது, அப்படியே ஜெல் மாதிரி ஃபார்ம் ஆயிரும். அதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் வந்து ஒரு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, ரெண்டு க நெல்லிக்காய் இதை எடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் அந்த அந்த ஃப்ளாக்ஸ் சீடு ஜெல் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களோட ஹேர் லென்த்தை பொறுத்து நீங்கள் வந்து ரெண்டு முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல வெங்காயம், அதுக்கப்புறமா நெல்லிக்காய், கருவேப்பிலை, இப்போ அதோட ஜூஸை மட்டும் இதில் நம்ம சேர்த்துக்க போகிறோம். எல்லாமே நே சேர்த்து நல்லா கலந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா ஹேர் பேக் அப்ளை பண்ண. ஹேர் பேக் போட்டோம்னா கண்டிப்பாக ஆயில் அப்ளை பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து ஹேர் பேக் போட்டுட்டேன். என்னோடய ஸ்கல்பில் நல்லா படுற அளவுக்கு ஹேர் பேக் அப்ளை பண்ணிவிட்டு இதை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் அப்படியே விட்டுட்டு நம்ம வந்து ஷாம்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நான் சாப்பிட்டுட்டு ஈவினிங் ஒரு த்ரீ தேர்ட்டிக்கெலாம் வந்து பசங்க வந்து கேக் செஞ்சு கேட்டாங்க. சரி ஓரியோ பிஸ்கெட்டில் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரியோ பிஸ்கெட்டில் வந்து கேக் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நமக்கு வந்து பிஸ்கெட்டில் வந்து கேக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நான் ஃபஸ்ட்டு ஓரியோ பிஸ்கெட்டை வந்து அதில் இருக்கக்கூடிய க்ரீமை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு வெறும் பிஸ்கெட் மட்டும் மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டு இதில் வந்து ஒரு கப் மைதா மாவு சேர்த்துக்கிறேன். பேக்கிங் பவுடர், அதுக்கப்புறமா பேக்கிங் சோடா சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து நம்ம வந்து சுகர் சேர்த்துக்க வேண்டிய சேர்த்து பால் விட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பால் வந்து ஒரேடியாக சேர்க்காம நமக்கு எந்த அளவுக்கு பேட்டர் ரெடி பண்ணணுமோ அந்த அளவுக்கு கரெக்டாக பார்த்து நம்ம சேர்த்துக்கணும். நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இப்போ வந்து இதை வந்து ஒரு ட்ரேயில் மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து பட்டர் ஷீட் போட்டு ட்ரே ரெடி பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பேட்டரை இதில் சேர்த்துட்டு இதை நல்லா டேப் பண்ணிவிட்டு நம்ம இன்றைக்கி வந்து இதை ஓவனில் தான் பண்ண போகிறோம். ஓவனை வந்து ஃபஸ்ட்டு நான் ப்ரீஹீட் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறமா ஒன் சிக்ஸ்டி டிகிரிக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் இதை வந்து நம்ம பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே கேக்குக்கு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து கோலம் போடுறதுக்கு தான் நான் போயிட்டேன். கோலம் வந்து ஃபைவ் ஓ கிளாக் தான் போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். சரி கொஞ்சம் பொறுமையாக அழகாக போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பொறுமையாக உட்காந்து போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா கோலம் போட்டு முடிச்சதுக்கப்புறமா சுவாமிக்கு நெய்வேத்தியமாட்டு கொஞ்சம் கேசரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவையும் அவலும் சேர்த்து கேசரி பண்ணியிருந்தேன். டைமே பார்த்திங்கன்னா ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்லாம் ஆரம்பி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து தலைவாசல்லையும் வந்து விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா பிள்ளையாருக்கும் விளக்கேற்றி வச்சுட்டு முடிச்சிட்டேன். சரி பூஜை பண்ணலாம் அப்படிங்கும்போது பசங்க வந்து கேக் கட் பண்ணுங்கம்மா, கேக் கட் பண்ணுங்கம்மா அப்படின்னாங்க. அப்புறம் கேக் நல்லா தான் வந்துருச்சு. நான் ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுருந்தேன்னு சொன்னேன்ல, டுவெண்ட்டி மினிட்ஸ் வைக்கும்போது உள்ளே வந்து கொஞ்சம் பேக் ஆகாத மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா மறுபடியும் டென் மினிட்ஸ் வச்சேன். ஆனால் ஃபைவ் மினிட்ஸ் வச்சிருக்கலாம் போல். டென் மினிட்ஸ் வச்சதுனால மேலே வந்து ரொம்பவே வந்து ஹார்டாகிடுச்சு. ஆனால் உள்ளே வந்து கேக் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதையும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்க வந்து அந்த க்ரீம் இருந்தால் க்ரீமில் கொஞ்சமாக பால் சேர்த்து மேலே அவங்க ஏதோ டெக்கரேட் பண்ணி அவங்க சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சது சும்மாவாக இருக்காங்க. அப்படியே வெளியே வந்து என்னோடய கோலப்பொடியெல்லாம் தட்டி விட்டு அப்படியே அந்த இடத்த ஃபுல்லாக ஸ்பாயில் பண்ணிட்டாங்க. சரி க தட்டி விட்டாச்சு, இனி இருக்க பொடியை வச்சு நீங்கள் கொஞ்சம் கலர் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கலர் பண்ண சொல்லிட்டேன்.
இப்போ எல்லாமே முடிச்சதுக்கு.
அப்புறமா நம்ம வந்து இனி வந்து தீபாராதனை காட்ட வேண்டியதான். பிரசாதமும் எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இவங்களும் வந்து கை காலெல்லாம் கழுவிட்டு வர சொல்லிவிட்டு அவங்களையும் வந்து சுவாமி கும்பிட கூப்பிட்டாச்சு. இப்போ வந்து சுவாமிக்கு முன்னாடி நம்ம வந்து பிள்ளைங்களோட புத்தகம் எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கணும். அவங்க வந்து யூஸ் பண்ணுற புத்தகம், அதுக்கப்புறமா பேனா எல்லாமே எடுத்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பிரசாதமும் நான் எடுத்து வச்சுட்டேன். வச்சு வந்து நிறைவா வந்து பிள்ளைங்களுக்கு சுவாமி கும்பிட்டாச்சு. நம்ம வந்து சரஸ்வதியோட ஸ்லோகம் ஏதாவது சொல்லி பிள்ளைங்களையும் சொல்ல வச்சு அதுக்கப்புறமா இந்த பூஜை பண்ணிக்கணும். இந்த பூஜை வந்து நிறைவாக நான் செஞ்சு முடிச்சிட்டேன். சப்போஸ் நீங்கள் வந்து ஞாயிற்றுக்கிழமை செய்யாமல் இருந்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் பத்தரை வரைக்கும் இந்த பஞ்சமி திதி இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக தவற விட்டுருந்தீங்கன்னா ஒரு சின்ன விளக்கு ஏற்றி பிள்ளைங்களோட புக்ஸ் வச்சு நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டுக்கோங்க. கண்டிப்பாக பலன் அதிகமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.